பாரதிதாசனின் ஆத்திசூடி. அனைவரும் உறவினர், ஆட்சியைப் பொதுமை செய், இசை மொழி மேலதே, ஈதல் இன்பம், உடைமை பொதுவே, ஊன்றுளம் ஊறும், எழுது புதிய நூல். ஏடு பெருக்கு, ஐந்தொழிற்கு இரை நீ, ஒற்றுமை அமைதி, ஓவியம் பயில், ஆவுவியம் பெருநோய், கல்லார் நலிவர், காற்றினைத் தூய்மை செய். கிழிப்பொறி பெருக்கு, கீழ்மகன் உயர்வெனும் குள்ள நினைவு தீர், கூன் நடை பயிலேல், கெடு நினைவு அகற்று, கேட்டு விடை இரு, கைம்மை அகற்று. கொடுத்தோன் பறித்தோன் கோன் ஆட்சி வீழ்த்து, சதுர் பிறர்க்கு உழைத்தல், சாதல் இறுதி, சிறார் நலம் தேடு, சீர் பெறல் செயலால் சுவையுணர் திறங்கொள். சூழ்நிலை நோக்கு, செல்வம் நுண்ணறிவாம், சேய்மை மாற்று, சைகையோடு ஆடல் தேர், சொல் பெருக்கும் ஆற்றல் கொள், சோர்வு நீக்கு, தளையினைக் களைந்து வாழ். தாழ்வு அடிமை நிலை, திரு எனல் உழுபயன், தீங்கனி வகை விளை, துன்பம் இன்பத்தின் வேர், தூய நீராடு, தெருவெல்லாம் மரம் வளர், தேன் எனப் பாடு. தைக்க இனிது உரை, தொன்மை மாற்று, தோல்வி ஊக்கம் தரும், நடுங்கல் அறியாமை, நால்வகைப் பிறவி பொய், நினைவினில் தெளிவு கொள், நீணிலம் உன் இல்லம். நுண்ணிதின் நிண்மை தேர், நூலும் புளுகும், நெடுவான் உலவு, நேர் பயில் ஆழ்கடல், நைந்தார்க்கு உதவி செய், நொடி தோறும் புதுமை தேர், நோய் தீ ஒழுக்கம். பல்கலை நிறுவு, பார்ப்பு பொதுப்பகை, பிஞ்சு பழாது, பீடு தன்மானம், புதுச்சுவை உணவு காண், பூப்பின் மணங்கொள், பெண்ணோடு ஆண் நிகர், பேய் இல்லை மதம் அல்லால், பைந்தமிழ் முதன்மொழி, பொழுதென இரவு காண், போர்த்தொழில் பழகு, மறை எனல் சூழ்ச்சி, மாறுவது இயற்கை, மிதியடியொடு நட, மீச்செலவு தவிர், முகச்சரக்காய் வாழ், மூப்பினுக்கு இடம் கொடேல், மெய்க்கழிவு அயர்க்கு இன்னா, மேலை உன் பெயர் பொறி, மையம் பாய்தல் தீர், மொடு மாற்று பொதுவு இன்னா.
மோத்தலில் கூர்மை கொள், வாழாட்கு வாழ்வு சேர், விடுதலை உயிர்க்கு உயிர், வீடெனல் சாதல், வெறும் பேச்சுப் பேசேல், வேளையோடு ஆர உண், வையம் வாழ வாழ்.